இந்த உலகத்தில் அபிஷார தோஷம் எனப்படும் பில்லி சூனிய பிரஸ்னை, கடன் தொல்லை, வீட்டில் எப்போதும் சண்ட சச்சரவு, எத்தனை சம்பாதித்தாலும் பணம் சேரவே இல்லை என்ற ஏக்கம், கிரக தோஷம் போன்ற பிரச்சனைகள் இருந்து விடுபட மிக சிறந்த கால நேரம்தான் இந்த நரசிம்மர் ஜெயந்தி. வாருங்கள், அதற்கான வழிபாட்டு முறையை பார்ப்போம். நரசிம்மம் என்றால் ஒளிப்பிழம்பு என்று அர்த்தம். நரசிம்மரை தொடர்ந்து மனம் ஒன்றி வழிபட்டு வந்தால் எதிரிகளை வெல்லும் பலம் கிடைக்கும். நரசிம்மர் விரத வழிபாட்டிற்கு உகந்த நேரம் சூரியன் மறையும் அந்திப்பொழுதான நேரமாகும். நரசிம்மர் ஜெயந்தி கொண்டாடப்படும் இந்த நாளில் விரதமிருந்து பிரதோஷ நேரத்தில் வழிபட்டால் சிறப்பான பலன் கிடைக்கும். நரசிம்மர் மகாவிஷ்ணுவின் நான்காவது அவதாரமாகும். சித்திரை மாதம் வளர்பிறை சதுர்த்தசி திதி சுவாதி நட்சத்திரத்தில் நரசிம்மர் அவதரித்தார் என புராணங்கள் சொல்கின்றன. பக்தன் பிரகலாதனுக்காக அவதரித்தார் நரசிம்மர். இரண்யகசிபுவை அழித்து பிரகலாதனை ரட்சிக்க தூணிலிருந்து சிங்க முகமும் மனித உடலும் கலந்த மாறுபட்ட வடிவில் ஆக்ரோஷமாக அவதரித்தார். நரசிம்மரை தொடர்ந்து வழிபட்டு வந்தால் எதிரிகளை வெல்லும் பலம் கிடைக்கும். யோக நரசிம்மர், வீர நரசிம்மர், உக்கிர நரசிம்மர், லட்சுமி நரசிம்மர், கோப நரசிம்மர், சுதர்சன நரசிம்மர், அகோர நரசிம்மர், விளம்ப நரசிம்மர், குரோத நரசிம்மர் என்று நரசிம்மரின் முக்கியமான 9 வடிவங்கள் இருக்கின்றன. இவை தவிர பஞ்சமுக நரசிம்மர், விஷ்ணு நரசிம்மர், ருத்ர நரசிம்மர் போன்ற பல வடிவங்களிலும் விஷ்ணுவின் ஆலயங்களில் நரசிம்மர் அருள் பாலிப்பதை பார்க்கலாம். நரசிம்மம் மகாவிஷ்ணுவின் நான்காவது அவதாரமாகும். நான்காவது என்பது தர்மம், அர்த்த, காம நிலைகளைக் கடந்து மோட்ச நிலையை அடைவதனை குறிக்கும். மோட்சத்தையே சுலபமாகத் தரும் நரசிம்மர் பக்தர்களின் எல்லா வேண்டுதல்களையும் உடனே வழங்கிடுவார். சிங்கமுகமும் மனித உடம்பும் கலந்த மாறுபட்ட வடிவில் அகோபிலம் என்னும் மிக உயர்ந்த மலைப்பகுதியில் பவநாசினி நதிக்கரையில் மகாவிஷ்ணு நரசிம்மராக அவதாரம் எடுத்தார். யுகங்களுள் முதலாவதான கிருதயுகத்தில் இந்த அவதாரம் நிகழ்ந்தது. இந்த ஆலயம் தற்போதைய ஆந்திர மாநிலத்தில் உள்ளது. நரசிம்மரின் வலது கண்ணில் சூரியனும் இடது கண்ணில் சந்திரனும் இடையில் புருவ மத்தியில் அக்னியும் உள்ளனர். நரசிம்மம் என்றால் ஒளிப்பிழம்பு என்று அர்த்தம். நரசிம்மரை தொடர்ந்து மனம் ஒன்றி வழிபட்டு வந்தால் எதிரிகளை வெல்லும் பலம் கிடைக்கும். நரசிம்மரை வழிபடுவதற்கு செவ்வாய், புதன், சனி ஆகிய நாட்களும் மாலை வேளையும் உகந்தவை. நரசிம்மருக்கு மிகவும் பிரியமான பானகம் படைத்து வணங்கினால் முழு அருளுக்கு பாத்திரமாகலாம் என்று மங்களகிரி புராணம் கூறுகிறது.
நரசிம்மர் மகாவிஷ்ணுவின் அவதாரம் என்பதால் விஷ்ணுவுக்கு ஏற்ற மலர்கள், வஸ்திரம், நைவேத்தியம் ஆகியவற்றையும் நரசிம்மருக்கு படைத்து வழிபாடு செய்யலாம். நரசிம்மருக்கு சிவப்பு நிற அரளி மற்றும் செம்பருத்தி பூக்கள் மிகவும் பிடித்தமானவையாகும். நரசிம்மரின் கோபத்தை தணிக்கும் குளுமையான பொருட்களை பூஜைக்கு கொடுத்து வழிபடலாம். சர்க்கரை பொங்கல், பானகம், நீர்மோர் போன்றவைகளை படையலிடலாம். நரசிம்மரை உபாசனா தெய்வமாக ஏற்றுக்கொள்பவர்களுக்கு 8 திசைகளிலும் புகழ் கிடைக்கும். சிவனை கடவுளாக ஏற்ற ஆதிசங்கரர் ஸ்ரீலட்சுமி நரசிம்மரை போற்றி துதித்ததும் அவருக்கு உடனே நரசிம்மர் காட்சி கொடுத்தார். நரசிம்மர் வழிபாட்டு முறையில் நமது வீட்டில் உருவ சிலைக்கு பதிலாக படத்தை வைத்து வழிபடுவது மிக சிறப்பு. நரசிம்மர் 74க்கும் அதிகமான ரூபங்களில் அருளக்கூடியவர். இதில் மிக முக்கியமானது 9 ரூபங்கள் ஆகும். உக்கிர நரசிம்மர், குரோத நரசிம்மர், வீர நரசிம்மர், விளம்ப நரசிம்மர், கோவோப நரசிம்மர், யோகா நரசிம்மர், அகோரா நரசிம்மர், சுதர்சன நரசிம்மர், லட்சுமி நரசிம்மர் என்பன நரசிம்மரின் 9 முக்கிய வடிவங்களாகும். இவற்றில் யோகா நரசிம்மர் யோகா நிலையிலும், லட்சுமி நரசிம்மர் மகாலட்சுமியை தனது மடியில் அமர வைத்த நிலையிலும் மட்டுமே சாந்த ரூபமாக காட்சியளிப்பார். மற்ற அனைத்திலும் உக்கிர வடிவமாகவே நரசிம்மர் காட்சி தருகிறார். நரசிம்மர் கோவில்களில் வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பவர்கள் மட்டுமே தினசரி பூஜை செய்ய நியமிக்கப்படுகிறார்கள். யோகா நரசிம்மர் மற்றும் லட்சுமி நரசிம்மர் கோவில்காலில் மட்டுமே இந்த விதி கிடையாது. இருப்பினும் ஒரு சிலர் உருவ சிலையே வீட்டில் வைத்து வழிபடுவார்கள். அவ்வாறு செய்வது மிகவும் கடினம் மற்றும் வீட்டில் மிகவும் தூய்மையாக இருக்க வேண்டும் மற்றும் பெண்கள் தீட்டு ஆகாது. அதேபோல் இன்னும் பல விதிமுறைகளே பின்பற்ற வேண்டும். அதனால் நரசிம்மர் படத்தை வைத்து வழிபடுவது மிகவும் சிறப்பு மற்றும் எளிதானது. ஒருவேளை நரசிம்மர் மட்டும் தனித்து இருக்கும் படம் வீட்டில் இருந்தால் அதை ஏரியில் அல்லது கோவிலில் வைத்துவிடுங்கள். வீட்டில் உக்கிரமாக இருக்கும் நரசிம்மரை வழிபட்டால் நமக்கு பல சிரமங்கள் ஏற்படும் என்று முன்னோர்கள் கூறுகின்றார்கள். வீட்டின் பூஜை அறையில் வைத்து நரசிம்மரை வழிபடும்போது அவரது உருவ படத்தை வாயு மூலை எனப்படும் வடமேற்கில் வைத்து வழிபடுங்கள். நெய் தீபம் ஏற்றி வழிபட பிரார்த்தனைகள் உடனே நிறைவேறும். எண்ணற்ற நரசிம்ம மந்திரங்கள் உள்ளன. உங்களுக்கு எந்த மந்திரம் எளிமையாக இருக்கிறதோ அதே நீங்கள் கூறலாம். இவற்றை எவர் ஒருவர் பயபக்தி, விடாமுயற்சி, அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் பாராயணம் செய்கிறாரேயா, அந்த பக்தருக்கு பயத்தை நீக்கி சகல நன்மைகளையும் நரசிம்மர் அருள்வார். நரசிம்மர் அருள் பெற பெண்களும் விரதம் இருக்கலாம். ஆனால் பெண்கள் மிகவும் சுத்தமாகவும் தூய்மையாகவும் இருக்க வேண்டியது அவசியமாகும். நரசிம்மரை நினைத்து விரதம் இருப்பவர்கள் கண்டிப்பாக பால் மற்றும் பால் தொடர்பான உணவுப் பொருட்களை தவிர்க்க வேண்டும். ஸ்ரீநரசிம்ஹாய நம் என்று சொல்லி ஒரு மலரை சமர்ப்பித்தாலே அத்தனை வித்தைகளையும் கற்ற பலன் நமக்கு கிட்டும். ஓம் வஜ்ர நகாய விதமஹே தீக்ஷ்ண தம்ஷ்ட்ராய தீமஹி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். நரசிம்ம காயத்ரியையும் 12 முறை சொல்லலாம். தீப தூபங்கள் காட்டிவிட்டு பிரசாதத்தை நிவேதனம் செய்ய வேண்டும்.
அதை வீட்டிலுள்ளோர் மட்டுமே உண்ணுவது நலம். பிரசாதம் உண்ணு முன்பு யார் விரதம் இருப்பதாக வேண்டிக் கொண்டுள்ளார்களோ அவர்கள் படத்தின் முன் வந்து இன்ன காரியத்துக்காக தொடர்ந்து குறிப்பிட்ட மாதம் சுவாதி நட்சத்திர நாளில் எல்லா நலன்களும் அருள்வாய் லட்சுமி நரசிம்மா என்று மனமாற வேண்டிக் கொள்ள வேண்டும். அன்று முழுவதும் விரதம் இருப்பவர்கள் திரவ உணவு மட்டுமே உண்ண வேண்டும். இந்த பூஜையை பிரதோஷ நேரத்தில்தான் செய்ய வேண்டும். விரதம் முடியும் அன்று நரசிம்மர் சன்னதி இருக்கும் கோயிலுக்குச் சென்று துளசி மாலை சாத்தி அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். பின்னர் வீட்டில் சர்க்கரை பொங்கல் நிவேதனம் செய்து இறைவனிடம் பிரார்த்தனை நிறைவேற மனமுருகி வேண்ட வேண்டும். ஏழை எளியோர்க்கு இயன்ற உணவும் நீரும் தானமளித்தல் சிறப்பு. 21 அல்லது 45 நாட்கள் விரதம் இருப்போரும் உண்டு. அத்தனை நாட்களும் உபவாசம் இருக்க வேண்டும் என்பது அவசியமில்லை. பிரதோஷ வேளையில் நரசிம்மரை 12 முறை வணங்கி எழ வேண்டும். பானகம் நிவேதிக்க வேண்டும். அசைவ உணவு, பழைய உணவு, கடையில் கிடைக்கும் உணவு ஆகியவற்றை சாப்பிடக்கூடாது, அவ்வளவுதான். இரவில் இலகுவான உணவாக எடுத்துக்கொள்ளுதல் நலம். நரசிம்மர் எங்கும் நிறைந்திருப்பவர். நாம் கேட்காமலேயே நமக்கு அருள் புரிவார். நரசிம்மர் ஜெயந்தியில் நரசிம்மரை வழிபட்டு நரசிம்மரின் அருளால் மகிழ்ச்சியான வாழ்க்கையைப் பெறுவோம். இந்த காணொளியே அனைவருக்கும் பகிர்ந்து மற்றும் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவதால் நாங்கள் தரும் ஆன்மீக வீடியோக்கள் உடனே உங்களே வந்து சேரும். நன்றி, வணக்கம்.